ஐந்தாம் திருமொழி வந்துனத திருவாலி. வந்துனதடிமை ஏன் மனம் புகுந்தாய் புகுந்தார் பின் வணங்கும் என் சிந்தைக்கு இனியாய் திருவே என்னாயிரே இந்தனி சோதியின் இளமதிர் கவர்ந்து அவை எங்கும் செந்தலில் பறை புரையும் திருவாலி அம்மானே. நீலத்தடவரை மாமணி திகழ்ந்து போல் அனைவர் வேலை கிடையாய் அரியேன் மனத்திருந்தாய் சோலை தவன் மயில் மாட மழைமுகில் போ போன்றெழுந்து ஆலை புகழ் கமலம் அணியா அணியார் எம்மானே. நன்னல் போய் வருமென்று என் என்னாயுதமை என் மனத்தே புகுந்தாய் புகுந்து இன்மைக்கென்று இருந்தேன் ஏறி நீர் வனம் சேருவில் சொன்ன கூழை வரம் புரியீர் அறிவார் முகம் தெழுவாய் போய் கரு அன்னார் கண்டு அன் அன்னத்தை அலியாரும் மரமலை அல் அணியாலி அம்மானே. மின்னின் மண்ணோடை மண்ணுடன் கிடந்த மடவா மடவார்தம் சிந்தை மறுத்து வந்து நின் மண்ணு சேவடிக்கே மறவானை வைத்தம்பால் புன்னை செரு சென்று வெண்ணை பொயில்வார்த்த கண்ட பனை கலந்து எங்கும் அன்னம் மண்ணு வாயில் அலிங்காயிர் அறிவானே. நீடு வல்லமர் மா மாவிலை நின்னை அடி அனிதோதேத்து என் மனம் வாட நீ நினையால் மரமொன்று மாமுடையார் பாடலின் ஒலி சங்கிற்கோ பறந்து பல்பலகி மலிந்து எங்கும் ஆடலாசையர் செய்யா அணி அணியாலிடை அம்மானே. கந்தமால கந்தமா மலரைட்டும் இட்டு நின் காமர் சேவடி கையை தொழு தொழுதிடும் புந்தியேன் மந்தே புகுந்தாய் போகட்டேன் சந்திவேல் மறை ஓதி ஓதுவித்து ஆதியாய் வரும் அந்தணரான அடியாவினை மன்னே.
புலவுதிர பாற்கடல் பள்ளிகொள் பள்ளி கொண்டு வந்து உன்னடியேன் மனம் புகுந்து அப்புன அப்புலவ முனியனே பொருந்தான் புகழொட்டேன். நிலவு உன் திரை திரைநிழல் தன்மறை தந்தாமரை மலர்மிசை மலியலன் கண கண்பட்டு அலியார் மானனே. சங்கு சங்கு தரங்கள் கரங்கள் கடல் மல்லை கிடந்தாய் அருண் புரிந்து இங்கு என்னுள் புகுந்தாய் இனி போயினால் அறையோ. கொங்கு செண்பகம் வித்து மலர்புல்லாக்கி இந்நிலம் வந்து போய் இந்த தேதியில் திருமாலிவ திருமாலிமானை மானை போதியாயிர நாமம் பணித்தேத்தி நின் அடைந்தார்க்கு ஓர் அருள் வேதியாய் அடைந்தாரா உரையாய் ஒரு மா ஒரு மாற்றம் எந்தாய் நீதியாகியவே முனிந்தாரை தோற்றமறைத்து மற்றவருக்கு ஆதியாய் இருந்தாய் அடிய அடியாலிமானே. புல்லின் வண்டரையை பொழில் சோழ் இருந்த மாயன் கல்லின் மனத்தில் கொண்டு கலியன் ஒலித்ததோடு நல்ல இன்னிசை மா மாலை நாலு மோரை முன்று தவி நவின்று தாமுறைக்கண் வல்ல வல்லார்களும் இடமாகும் வானுலகே. பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி. தூவரிய திருவாலி. தூவரிய மலர் மலரு மலருக்கு துணையோடு பிரியாதே பூவரிய மதுநுகரம் பொரியவரி நிறு சிறுவண்டே. தீவிரிய மறை மறைவாளும் புகழனார் திருவாலி ஏவரி வெந்தி சிங்களும் சிலை சிலையாடும் கொல்லியும் உரையாயே. பிணிவிழும் பிணிவிழும் நறுநீல மலர்கிழி பிடையொடும் அணிமலர் மேல் நுகர்ந்தும் அறிவார சிறுவா சிறுவண்டே. மணிக்கெழு மணிக்கெழுநீர் மருங்கலம் வாயினன் மனையானை பணியாற்றினேன் நீ சென்று என் மணி பயனை நீ உரைப்பாயே. நீவானம் கண்ணிருக்கலாய் திருமால் நான் தயாரா நரு நருந்துள்ளவன் பெருந்தகையோடு அருளே. நீர்வளம் பொழில் சூழ் திருவால் மலமணக்கும் கூர்வாய சிறு சிறுகலஞ்சே குறிப்பது கூறாயே. தானாக நினையாயே நினையானேல் தன்னியந்தே தைவேற்கு ஓர் மீனாய் கொடி கோவின் வழி செய்த மெழுவாரே தென்வாய வரிவன் வரிவண்டே திருவில்லார்க்கு ஆனாரும் என்று அரிய செய் செய்யாரே. வாரா கன்னி கன்னியப்பன் முளை அரும்ப நானார் நினை சென்றோர்க்கு ஓ அன்ன அண்ணா அண்ணனந்த தா தாராரா தன் குழந்தை வரை தேரான் என்னை ஓர் துணைக்கும் துணையால நாகாயே. தாராய் தன் துளவ வண்டு வண்டுழவும் தலைமார்வன் போரானை கொம்பு சித்த புக்க புக்க என்பால் தேராரும் நெடுவீதி திருவாரிக்கம் காரான் என்னுடைய கன கணவரையும் கவர்வானே கவர்வானோ கொண்டு அரவத்திரை குறை குரலோடு குலத்தோர் பண்ணி அளவில் கண்டு பாராந்த பண்பாளர் வண்டு அமரும் வளர்மொழியில் சூழ்வயல் வலிந்தா மைந்தா என் கண்துயில் நீ கொண்டார் கொண்டாய்க்கு என் கணவனை கண் கனவேனோ. குயிலாலும் மலர் பொழில் சூழ் தன் கொண்ட குடமாடி துயிலா கண் பணியனே நின் நினையும் துருவேனா. முளையாலும் இளம முளைய முயலாலும் இளமதிக்கே வலை பிறந்ததற்கு இது நடவே வயலாலி மணவாளா கொள்வாயோ மணி மணித்திறமே.
நிலையார நின்வணங்கவே போகினும் என் முலையார ஒருவான் அவன் அகல ஆ- ஆளாயே. இலையார மறு ச- மறு செந்த சிரல் மெருமாய மலையார நீளாக வளைய மாட்டோமே. மையில் கருங்குழல் வளை மாநகரம் வா வா- வா- வாய வயலாரி நெயிலா சுடர் படையை படையானை நெருமாலை கரிவிலங்கு வேல்கலியன் கண்ணுரைத்த தமிழ்மாலை ஐயை ஐயிரண்டும் இரு இருவல்லார் ஆண்பாரோ அடையாவே.